ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இதை நம்பினால் ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், உனக்கானது நிச்சயமாக நடக்கும். நீ என்றைக்கும் ஆசைக்கும் அடிமையாக கூடாது, அன்புக்கும் அடிமையாக வேண்டாம். ஏனென்றால் இரண்டுமே உன்னை ஒரு நாள் நிச்சயம் காயப்படுத்திவிடும். உன் உதடுகள் சிரிப்பது ஊருக்கு தெரியும், ஆனால் உன் உள்ளம் அழுவது உன் சாயப்பாவுக்கு மட்டும்தானே தெரியும். அழுக வேண்டாம் என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு இருக்கும்போது அனைத்து கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். எதற்காக கலங்குகிறாய்? வாழ்க்கையில் மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பார். மறதி மிக மிக அவசியம் என்பது அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நீண்ட நாளாக நீ என்னிடம் ஒன்றை கேட்டு காத்திருக்கிறாய். நாட்கள் கடந்து கொண்டே இருந்தாலும் சாயப்பா இருக்கிறார், சாயப்பா செய்து முடிப்பார் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் என்றும் வீணாக்க மாட்டேன். நிச்சயம் நடத்தி வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடும் இனிப்பான செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம்தான். உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல் மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வருகிறது. உனக்கான நேரமும் துவங்கிவிட்டது. இனிமேல் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. அதாவது இரட்டிப்பு மகிழ்ச்சி நடக்கப் போகிறது என்றுதான் உனக்கு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே. உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டும் அல்லவா? இது அனைத்தில் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி நிச்சயம் உனது வாயிற் கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உனக்கு ஆபத்துகளை உண்டாக்க நினைத்தும் அதுவும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களை. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா?
இதை யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம்? வேறும் யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர நீ மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். எப்போதும் உன் காலடி உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் அழை நீ எப்பொழுது என்னை அழைத்தாலும் நான் அங்கு வந்து நின்று விடுவேன். என் செல்லமே, உனக்காகத்தானே இருக்கிறேன். உனக்காக உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? வா, வந்து என்னை அழைத்துச் சொல். தைரியமாக இரு. நான் உன் வீட்டில் இருந்து கொண்டே இப்படி எனக்கு கஷ்டங்கள் வர அனுமதிக்கலாமா என்று நீ என்னிடம் கேட்கலாம். நம்பியவர்கள் எல்லோருமே என்னை மோசம் செய்கிறார்கள் சாயப்பா, நீங்களும் என்னை ஏமாற்றுகிறார்களே என்று என் மீது நீ படும் கோபம் எனக்கு புரிகிறது. நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய், நீ பாசத்தோடு என்னை மனதில் வைத்துள்ளாய். ஆனால் பிரச்சனை என்றால் அடுத்தவர்களிடம் போய் அல்லவா நிற்கிறாய். அதனால்தான் நான் வரவில்லை. இன்றுதான் என்னை மனமுருக முழு நம்பிக்கையோடு வேண்டினாய். அதனால்தான் என் பிள்ளையை தேடி உன் வீட்டிற்கே ஓடோடி வந்து விட்டேன். இதோ கண்டிப்பாக நிச்சயமாக உன் பிரச்சனையை இதோ உன் சாயப்பா சரி பண்ணி விடுவேன். கவலைப்படாதே. நீ எந்த தருணத்தில் என்னை முழுமையாக நம்பினாயோ அந்த தருணத்திலேயே நீ என்னுடைய செல்ல பிள்ளையாகிவிட்டாய். அழுக வேண்டாம். இதோ உன் அழுகையை பார்ப்பதற்காகவா நான் உன் வீட்டிற்கு வந்தேன். எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறாய்? உன் முகம் வாட்டமாக இருப்பதை பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்கிறது. நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்ற குழப்பத்திலும் இருக்கிறாய். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விட வேண்டாம். அதே நேரத்தில் நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து அவர்களை உன்னிடம் வர வைப்பேன் இந்த சாயப்பா. கவலைப்படாதே. உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. அதுவும் நெருங்கி உன்னிடம் வந்துவிட்டது. நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர இதோ நான் ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன். நீ வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா நானே வந்துவிட்டேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர வந்துவிட்டேன். நீ நன்றாக நலமுடன் இருப்பாய். என் செல்லமே, நீ என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய்.
அப்படிப்பட்ட உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். இதோ என்னை நம்பிய ப என்னை நம்பிய பக்தனுக்கு நான் கெடுதல் செய்வேனா? நல்லதைத்தான் செய்வேன். உனக்கானது எப்பொழுதும் நல்லதை செய்வதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. உன் அனைத்து துன்பங்களும் விலகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இதோ உன் அருகில் வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நன்மையாக நடக்கிறது என்பதை மட்டும் முழுமையாக நம்ப வேண்டும். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும். எல்லா மங்கள நிகழ்வுகளும் நடக்கும். எந்த சூழலிலும் கவலைப்படாதே. வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையில்தான் இருக்க வேண்டும். புரிகிறதா? ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடம் கூறிக்கொண்டே இரு. என் நாமத்தை ஓம் சாயி ஓம் சாயி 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 என்று கூறிவிட்டு செல். அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதோ நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாதுதான். நான் பார்த்து கொள்கிறேன். எல்லோரிடமும் உண்மையாக இரு. உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியும் என் செல்ல பிள்ளையே. உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக மாறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.